அடையாப்பா,
சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொல் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சும் நற்றுணையாவது நமச்சிவாயமே. என் உமிழ் நீரும் தமிழ் நீராய் சுரக்க வேண்டும். தமிழ் தமிழ் என்றே இனி குழந்தைகள் பிறக்க வேண்டும். தமிழ் என்றால் மூடிய கதவுகள் திறக்க வேண்டும். தமிழ் தவிர அத்தனை மொழிகளும் எனக்கு மறக்க வேண்டும். தமிழோடு கொஞ்சம் கொஞ்ச நாள் நான் உயிரோடு இருக்க வேண்டும். தமிழ் இல்லை என்றால் என் உயிர் இறக்க வேண்டும். தமிழுக்கும் தமிழ் அன்னைக்கும் முதல் வணக்கத்தை சொல்லி,
உங்களுக்கு எத்தனை மொழி தெரியும்?
நடுவர் Only three,
மத பூரா மறக்கணும் தெரியல. only three. என்னென்ன மொழி தெரியும்?
இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி.
ஹிந்தி தெரியுமா?
ம் மேரா நாம் சசிகலா ஹே.
तुम्हारा नाम क्या है? ஓஹோ, क्या बोल क्या करे?
அதை தவிர உங்களுக்கு வேற கியா போல் கியா கரே கியா போல் பட்டிமன்றம் ஹே.
ஏ ஹே ஹேன்னே சொல்லுது அது.
நடுவர்களே எட்டு பரிசை எட்டு பரிசை படிச்சிருக்கேன்.
இருமா உண்மையில எது?
எட்டு பரிசை ஹிந்தியில எழுதியிருக்கேன்.
நான் பன்னெண்டு வருஷம் எழுதிருக்கேன், பாஸ் பண்ணல. விடு, அவனுக்கு திருத்த தெரியல நம்ம இந்திய.
நான் பாஸ் பண்ணிட்டேன். நடுவர்களே நான் பாஸ் பண்ணிட்டேன். ஆனா இன்னும் பேசுறதுக்கு பழகல.
நீ பாஸ் தானே பண்ண, பேசுறதுக்கு பழகணுமா முதல்ல?
இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள் தெரியுமா?
தெரியும்.
வருமானம் இல்லை என்றால் அதற்கு பெயர் வறுமை கோடு. வளமான மக்கள் என்றால் அதுதான் நம் பாலக்கோடு.
ஆஹா, நீங்க தாய்மொழியில சொன்னீங்க.
அருமையான மக்கள் முன்னாடி பேச பிடிக்கும். இன்னைக்கு உலக தாய்மொழி உலக தாய்மொழி தினத்தில் ஒரு பட்டிமன்றம் நடக்கிறது என்றால் அது உலகத்திலேயே பாலக்கோடில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது.
இன்றைய தினம் உலக தாய்மொழி தினம். ஆஹா, கொஞ்சம் பேர் நீங்க பாலக்கோடு பாலக்கோடுன்னு கை தட்டல.
நடுவர்கள் எதிரில் வந்து பேசி
யார் தெரியுமா?
ஏன் தட்டல?
அவங்க எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்தவங்க.
அப்படியா?
ஆமா, இங்க தட்ட மாட்டாங்க.
சரி, உலக தமிழ் ரசிகர்களுக்கு அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி எதிரில் வந்து என்ன பேசிட்டு போயிருக்கு?
என்ன பேசுறீங்க?
சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதின அக்கப்பான்னு பேசிட்டு போயிருக்கு.
இந்தா அங்கிட்டு பாப்பா.
சார், உங்களை பத்தி ஒரு வரியாவது பாராட்டுச்சா?
இல்லையம்மா.
நான் உங்களை பாட்டோட பாராட்ட போறேன்.
அப்படியா?
முதல்ல பஞ்சில பாராட்டுவேன், அப்புறம் பாட்டோட பாராட்டுவேன்.
பஞ்சுல பாராட்டுவேன், அப்புறம் பஞ்சு மெத்தையில பாராட்டுவேன்.
இப்ப நடுவரை பா ஆமா நடுவர்களே, இப்ப நடுவரை பாராட்டும் போது எப்படி கை தட்டி வருதுன்னு பாக்குறீங்களா?
ம்
ஆத்துக்கு வேணும் கர்ற, எங்க நடுவர் மனசுல என்ன கர்ற, அவர் பேச்சு ஒன்னொன்னும் பற்ற பற, அவர் பொண்டாட்டி அடிச்சா அவர் வாயில பொங்கு நுர.
உங்க உளுந்து ஒரு கொலை.
இருண்ட இந்தியாவின் இன்வெர்டரு, ஜனநாயகத்தின் ஜெனரேட்டரு, ஏழைகளின் மினரல் வாட்டரு, குடிமகன்களின் குவார்டரு.
ஆஹா, ஜெனரேட்டர் வாட்டரு, இது நல்ல மேட்ரு.
எப்படி நடுவர்கள் எதிரில் வந்து பெரிய காதலிச்சோம் கிராமத்துல கிராமத்துலன்னு சொல்லிட்டு போச்சு. இப்ப பட்டிமன்றம் எங்க நடக்குது?
இப்ப பட்டிமன்றம் பாலக்கோடு பஸ் ஸ்டாண்ட்ல நடக்குது.
டவுன்ல நடக்குது. பட்டிமன்றமே வைக்க முடியும் இவ்வளவு கிராண்டானா அது பாலக்கோடு டவுன்ல மட்டும்தான் வைக்க முடியும், கிராமத்துல வைக்கல. இப்போ உங்க இப்ப நீங்க நாட்டாம இல்லையா?
யாரா? ஆமையா
நாட்டாம நடுவர் சொம்பங்க சொம்பு.
நடுவர் அடகு வச்சுட்டேன்.
அது இப்ப இந்த நாட்டாமைய பாராட்ட போறேன் பாட்டுல எப்படி கைத்தட்டி வருதுன்னு பாக்குறீங்களா? மலையூரு நட்டாம மனச காட்டு பூட்டாம ஒன்ன போல யாரும் இல்ல மாமா, தஞ்சாவூரு ரசாவ தாராளமா தந்தாங்க மனசுக்குள்ள எவனும் இல்ல ஆமா, ஒரு மின்னலை பிடிக்கத்தானே நான் மலைய கொண்டு போனேன், அடி மான் பிடிக்க பிடிக்க நேரம் இல்ல போடி, நான் வேட்டையாடத்தான ஒரு வேலை கொண்டு போனேன். அடி பூ பறிக்க தேன் குடிக்க நேரம் போடி, தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் மம்பட்டியா அட மம்பட்டியா, கேட்டவங்களுக்கு எல்லாம் கலக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா, பார்த்தவங்க நல்லா பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா, எட்டு திக்கும் கொடி பறக்குது மம்பட்டியா அட மம்பட்டியா, பழைய ஒரு நாட்டாம மனச காட்டு விட்டாம ஒன்னா போல யாரும் இல்லைங்க மாமா.
பாடுறோம்னு மட்டும்தானே ஏன் மேடம் பாடுறோம்னு மட்டும்தானே சொன்னீங்க?
எல்லாரும் ஒரு ஜோரா ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆமாண்டு
சரி சரி.
நடுவர்களே, வாழ்க்கையே ரொம்ப சிறப்பான வாழ்க்கை தெரியுமா?
ஆ
ஜப்பான் நாட்டுக்கார உழைக்காம இருந்தா செத்து போயிருவான், சைனா நாட்டுக்கார புதுசா கண்டுபிடிக்காம இருந்தா செத்து போயிருவான், நம்ம சொந்தக்கார நம்ம சந்தோஷமா இருந்தா செத்து போயிருவான்.
ஆ அது உண்மை. இதே இது அமெரிக்காவில் கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இபி ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்பான், சார் எங்க ஸ்ட்ரீட்ல பவர் கட் what problem பா.
ம் ஆ
இதே ஜப்பான்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவனே பீஸ் கேரியில புடுங்கி பார்ப்பான் என்ன ப்ராப்ளம்.
ஆ ஆ
இதே நம்ம ஊர்ல கரண்ட் போச்சுன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டை எட்டி பார்ப்பான், அவனுக்கு போச்சா நம்மளுக்கு போச்சு, பேசாம படுத்து தூங்கு.
ஆ
இதான் நம்ம பண்பாடு.
நடுவர்களே, இது சூப்பர் ஊரு.
ஆ ஆ
நான் நாலு மணிக்கே வந்து இறங்கிட்டேன். நித்தியப்பிரியா ஆறு மணிக்கு பட்டிமன்றம் சொல்லுச்சு.
ஆ
நாலு மணிக்கே இறங்கிட்டேன். ஒரு எட்டு வயசு பையன் என்னை பார்த்துட்டு சொல்றான், மச்சான் எவனோ சிலிண்டருக்கு சேலை கட்டி விட்டுருக்காண்டா, அது நம்ம ஊருக்கே வந்திருக்கடா, அக்கா ப அக்கா பட்டிமன்றம் பேச வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நகல்றீங்க.
ஓ கலர் அப்படி இருந்திருக்கு.
ஒரு குட்டி பையன் அஞ்சு வயசு இருக்குங்க, குறுக்க மறுக்க ஒரு பஸ் உள்ள வர்ற இடம். நான் உடனே ஒரு சுதாரிப்புக்காண்டி நம்ம எப்படி அதட்டுவோம்ல, எங்க இருந்து நான் வரேன், குறுக்க மறுக்க உடனே எங்க இருந்து நான் வரேன்னு.
ஓ
இந்த பையன் என்ன சொன்னான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
எங்க அம்மா வவுத்துல இருந்து வரேங்கிறாங்க.
பாடுறாவன்.
நடுவர் அவர்களே, கிராமத்துல நல்லா இருக்கும் நல்லா இருக்குங்கிறாங்கல்ல, கிராமத்துலதான் ஒருத்தனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கடை கொடுத்தேன்.
ஆ
என் பிள்ளைக்கு படிக்க வச்சிருந்த படத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் கடை கொடுத்தேன்.
ஆ
ஒரே மாசத்துல திருப்பி தரேன்னு சொன்னா தரல. ரெண்டு மாசம் ஆச்சு தரல, ஒரு வருஷம் ஆச்சு தரல. வீட்டுக்கு போயிட்டேன். கோவம் வரும்ல, வட்டிக்கு கொடுக்குறேன் நான் கைமாத்தா கொடுத்தேன்.
ஆ ம்
கிட்ட போய் உனக்கெல்லாம் மானம் ரோசம் வெக்கம் சூடு சொல்றா இருந்தா நான் கொடுத்த ஐம்பதாயிரத்தை குடுன்னு. அதுக்கு அவன் என்ன பார்த்து சொல்றான், எல்லாருக்கும் ஐம்பதாயிரம் இல்லைன்ட்டாயா.
ஆ பாத்தியா, இப்படித்தான் நான் ஒருத்தனுக்கு அவன் மகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தான்.
ஆ ம் சரி.
ஒரு லட்சம் ரூபா கடன் கொடுத்தேன். டே ஒரு லட்ச ரூபா கடன், மூணு வட்டி, மாசமானா மூவாயிரம் ரூபா தந்துடணும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வருஷம் ரெண்டாச்சு, ஒரு ரூபா கூட கொடுக்கல.
சரி.
டேய் உன்ட்ட என்ன சொன்னேன், மாசமானா மூவாயிரம் ரூபா தரணும்னு சொன்னல.
ம் ஆ ஆ
ஆமாம் சார் சொன்னீங்க, இன்னும் என் பொண்ணு மாசம் ஆகலை சார், மாசமானா தர்றேன் அப்படின்னா. இவன் பொண்ணு எப்போ மாசம் ஆகுறது, ஏன் எப்படா கடனை வாங்குறது?
நடுவில் ஒரு டீச்சரா இருந்தா கிராமத்துல எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு கிராமத்துல கொண்டு போய் நீ டீச்சரா போட்டாங்க சார். அந்த கிராமத்துல போய் பாடம் எடுத்துட்டு சொன்னேன், யாருக்கும் கோவம் வரக்கூடாது. கோவத்தினாலதான் நான் கெட்டு போயிட்டேன்.
அது உலகத்துக்கே தெரியும்.
யாரும் கோவப்படக்கூடாதுடா. ஏன் தெரியுமா? கோவப்பட்டதுனாலதான் முருகன் கோச்சிட்டு போய் கோமணத்தோட பழனியில நின்னாருடா. யாருக்கும் கோவம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பையனை பார்த்து கேட்டேன், ஏன்டா முருகன் கோவணத்தோட பழனியில போய் நின்னாரு அப்படின்னு கேட்டேன். அந்த கோவம்ன்ற வார்த்தை வாயிலிருந்து வரணுங்கிறதுக்காக ஏன்டா பழனியில போய் முருகன் கோமணத்தோட நின்னாருன்னு. அதுக்கு அவன் என்ன பார்த்து சொல்றான், அப்பெல்லாம் ட்ரௌசர் கண்டுபிடிக்கல டீச்சருங்கிறான்.
ஓ
நடுவில் ஏன் புருஷன் இருக்காரு பாத்தீங்களா? ஏன் புருஷ் ரொம்ப அருமையான மனுஷன்.
உங்களுக்கு தானே தெரியும் உங்க புருசு
என்ன சைட் அடிச்சு லவ் பண்ணி தான் கல்யாணம் முடிச்சாரு.
கண்ணு தெரியாது.
அப்படி கருப்பு குஷ்பு மாதிரி இருக்கும். கொஞ்சம் சவுண்ட் வைங்க,
இந்தா அங்கிட்டு தள்ளி போ.
தள்ளி போவா.
இந்த பீக்கர்கிட்ட வந்தீங்கன்னா அவர் குறைப்பாரு.
அப்படியா?
ஆ ஆ
ஆனா கொஞ்சம் தள்ளி வைங்க. அழகா இருக்க உனக்கு அஞ்சு ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டும்.
ஏற்கனவே பிறந்த பிள்ளை என்ன பண்றது?
ஒரு இருபது
தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ திரு ஆச்சுன்னு சொல்லு, ஆகலைன்னு சொல்லி எதுக்கு கீழே குடிக்கிற?
வெக்கப்படுற.
ஆகலை இல்லை, அதான் சிரிக்கிற.
ஐயோ ஐயோ,
ஆயிருந்தா தெரியும்.
ஆயிரம் தான் என்ன மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டி வந்திருப்பான்.
அப்போ அவன் மைக் செட்டை ஓட்டம் பண்ணி தான் காலம் போகிறான், வேற வழியே இல்லை நீ.
நடுவர்களே, அன்னைக்கு அப்படிதான் ஒரு கேமராமேன் என்ன போட்டோ எடுத்துக்கிட்டே இருந்தாரு.
ஆ
அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் அழகா இருக்கேனான்னு கேட்டேன்.
ஆ
இல்ல நல்லா அகலமா இருக்கேன்னாரு. அதுல இருந்து நான் கேட்கறது இல்லை யாருக்கிட்டையும்.
ஆ
அப்படி சின்ன பிள்ளைகள் அப்படி பதினெட்டு வயசுல நான்
யாரு வாங்கடா போவோம்.
சார் பதினெட்டு வயசு அழகா இருப்பேன் சார். அப்படி கருப்பு
ஆமா, அவன் தான் எந்திரிச்சு போக முடியாத ஆளு. ஏன்னா போர்டை விட்டுட்டு போக முடியாது.
கருப்பு குஷ்பு மாதிரி அப்படி மொத பொடியில இறங்கினேன்னா பின்னாடியே பாதுகாப்புக்கு எங்க அப்பா வருவார்.
ஆ ஓஹோ.
அதுக்கு பின்னாடி என் புருஷன் வருவார்.
ஆ ஆ ஆ
எனக்கு வாக்கப்பட்டிருக்காரு எங்க அத்தை மகன் தான். என்னை பார்த்து ஒரு டைலாக் சொல்லுவார், கட்டுனா யார? சசிகலாவை தான் கட்டுவேன்.
ஆ ஆ
இன்னைக்கு ஒரு டைலாக் சொல்றாரு, வெட்டுனா யார? அவளை தான் வெட்டுவேன். வீடு தேடிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா, அருமையான பேச்சு தம்பி.
அன்னைக்கு
அந்த லைட் அடிக்கிறத ஆஃப் பண்ணுங்க. உனக்கு தேவைன்னா அது உன் கண்ணில் அடிச்சுக்க. அது லேசர் லைட்டு. அடுத்தவன் கண்ணில் பண்ணால் கண்ணு கெட்டு போயிடும். இவ்வளோ மெனக்கட்டு வந்து வாங்கிட்டு வந்து என் கண்ணில் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். வேணும்னா வீட்டில் போய் மல்லாக்க படுத்துட்டு அடி, உனக்கு வசதியாக இருக்கும். ஆ சொல்லுங்க.
இப்ப நீங்க வந்து நீங்க ஒரு பெரிய நடுவர். அதனால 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 நீங்க இப்ப சாமி கிட்ட நம்ம மாரியம்மன் முன்னாடி போய் நின்னுக்கிட்டு நான் பெரிய நடுவர், எனக்கு பெரிய கார் இருக்கு, நான் மாசம் ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அப்படிலாம் பேசக்கூடாது.
பெரிய பெரிய கண்டுபிடிப்பு சொல்லுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ ஹோ.
ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஓஹோ.
கடவுள்கிட்ட போய் போய் சொன்னா கடவுள் டாக்டர்கிட்ட அனுப்பிடுவாரு. டாக்டர்கிட்ட போய் போய் சொன்னீங்கன்னா டாக்டர் கடவுள்கிட்டயே அனுப்பிடுவாரு.
இப்ப நீங்க போறீங்க, இப்ப கோயிலுக்கு போறீங்க, இப்ப சாமி கிட்ட போய் இப்படி வரம் கேட்குறீங்க அப்படின்னா சாமி எப்படி உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கும்?
ஆ ஆ ஆ இப்படி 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 அப்படின்னா எல்லாரும் நல்லா இருங்கன்னு அர்த்தம்.
எப்படி எப்படி அப்படின்னா என்ன? பேசாம மூடி போடான்னு அர்த்தம். தெரிஞ்சுக்க.
நடுவர் அவர்களே, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த டாக்டர் என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன சொல்ல வந்த?
டாக்டருக்காண்டி சொல்ல வந்தேன். இப்போ உங்களுக்கு முடியலன்னு போனீங்கன்னு வைங்களேன், ஹார்ட்டை ரெண்டா கிழிச்சு.
உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? சசிகலா, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு ஃப்ரீயா இருக்கியா?
நல்ல விஷயம் தான் சொல்றேன். ஆ ஃப்ரீயா தான் சார்.
நிகழ்ச்சி இப்போ ரெண்டா கிளிப்புமா வேணாமா?
அப்படியாங்க சார்? இல்லை கிழிப்போம்.
அப்ப நீ வேணாம் போ.
வேணான்னா போங்க. நடுவுல உங்க ஹார்ட்டை ரெண்டா கிழிச்சு அப்படி எடுத்து அப்படி பெனாயில் பெட்ரோல் ஊத்தி பிரஷ் தடவி கழுவி மறுபடியும் மாட்டி விட்டுருவாரு.
ஓஹோ, டாக்டர்.
யாரு? டாக்டர். டாக்டரால மட்டும்தான் கிழிச்சு மாட்டேன்னு நினைச்சீங்களா? எங்க இளைஞர்கள் அப்படி ஹார்ட்டை ரெண்டா கிழிச்சு எடுத்து இந்த பொண்ணு கால் கொலுசு வச்சு விடுறான் தெரியுமா?
ஓஹோ, எப்படி எப்படி?
அதை நாங்க சிட்டி வாழ்க்கையில சொன்னோம். காலையில் சமைச்சான் கொலுசுலதான் கொலுசு வச்சான், கண்ணழகில் சமைச்சான் கவிதையதான் பாடி வச்சான், சிலையலையில் சமைச்சான் சேலை கூட வாங்கி தந்தான், தலையலையில் சமைச்சான் மல்லிகைப்பூ.